என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்கள் கண்ணீரைக் கண்டேன். இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. இன்று ஒரு அற்புதமான காரியம் நடக்கப் போகிறது. என்னுடைய கண்களை நான் நீதிமான்களை விட்டு என் பிள்ளைகளை விட்டு விலக்குவதில்லை, நீக்குவதும் இல்லை. உங்களை ராஜாக்களோடு உட்கார வைக்கவும் நான் உங்களை மேன்மைப்படுத்தவும் என் கண்கள் உங்களையே நோக்கியிருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசிகளின் புத்தகம் 30வது அதிகாரம் 19வது வசனம். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலும் அற்புதமாய் வாசமாய் இருப்பதில்லை. நீங்கள் இனிய அழுது கொண்டிருக்கப் போவதில்லை. நீங்கள் என்னை கூப்பிடுதலின் மறு உத்தரவு அருளுவேன். நீங்கள் மனம் திறந்து அழுது கொண்டிருந்தால் நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள். தவறான வழியில் உங்கள் வாழ்க்கை இருந்திருந்தால் இப்போது அந்த வாழ்க்கையை விட்டு நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள். தேவ சமூகம் பாவிகளுக்காகவே திறக்கப்பட்டுள்ளது. எந்த சத்துரு அவனை நடத்தினதோ அவனுடைய காரியங்களில் அவன் நண்பர்கள் தவறான வழியிலோ சென்றிருந்தாலும் பிசாசின் கிரியைகள் அவனை ஆட்கொண்டு இருந்தாலும் நீங்கள் அவைகளை விட்டுவிட்டு தேவ சமூகத்தை நோக்கி அமர்ந்திருங்கள். நான் உங்களை மீட்டுக் கொள்வேன். ஒரு இளைஞன் வழிதவறிப் போய் மனம் திருந்தி அவன் தன் தகப்பனை நோக்கி வரும்போது நான் அவர்களை அள்ளி அரவணைத்துக் கொள்வேன். அதேபோல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மனம் திறந்து அமர்ந்து கொண்டால் நீங்கள் என்னால் மீட்கப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது. நான் சாவுக்கு சென்று கொண்டிருக்கிறேன், சாவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று தாவீது சொன்னது போல் நீங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? என் சமூகத்தில் மனம் திறந்து நீங்கள் அமர்ந்திருந்தால் நான் உங்களை ரட்சிப்பேன். இனி வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது. ஓடினேன் ஓடினேன், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினேன் என்று நீங்கள் பள்ளத்தாக்கின் விளிம்பில் அகப்பட்டுக் கொண்டு இருக்கிறீர்களா? கவலைப்படாதே, நான் உன்னை விடுவிப்பேன். எல்லா உபத்திரங்களில் இருந்தும் நான் உங்களை மீட்டெடுப்பேன். நீங்கள் என் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல் இருங்கள். உங்களை நான் மீட்டெடுப்பேன். நீங்கள் மனம் திறந்து அமர்ந்திருந்தால் நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அவமானத்தில் நீங்கள் தலைகுனிந்து நின்றாலும் சரி, நான் உங்களுக்கு இரங்குவேன், ஆசி வழங்குவேன். என்னிடம் காத்திருப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நான் உங்கள் வரவுகளுக்காக காத்திருக்கிறேன். நீங்கள் பேறு பெற்றவர்கள். எத்தனையோ நண்பர்கள் இருக்கலாம், எத்தனையோ உறவுகள் உங்களுக்காக இருந்திருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் கூட உங்களை கைவிட்டு இருக்கலாம். நான் உங்களை விட்டு ஒருபோதும் விலகுவதுமில்லை, உங்களை கைவிடுவதுமில்லை. நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நான் உங்களை மனம் திரும்பி வரச் செய்வேன். எங்களுக்கு ஆறுதல் சொல்ல எந்த உறவுகளும் இல்லை என்று நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். நான் தேவன், என் பிள்ளை மீது நான் மனதுருகுவேன், மனம் இறங்கி வருவேன். எந்த பொல்லாத சத்ருவாகவோ இருந்தாலும், எல்லாரும் கைவிட்ட வாழ்க்கையாகவும் இருந்தாலும் சரி, எல்லா ஆபத்துகளிலும் இருந்து விடுவிப்பேன். நீங்கள் இனி அழுது கொண்டிருப்பதில்லை. நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள். இந்த வருடத்தின் கடைசி நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். நான் உங்களை தேற்றுபவன்.
நீங்கள் மனம் திரும்பி வாருங்கள். பாவத்தை விட்டு நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் பொறுமையோடு அமர்ந்திருங்கள். நான் உங்களை மீட்டுக் கொள்வேன். நான் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பாதுகாப்பேன். உங்கள் கூப்பிடுதலுக்கு நான் உருக்கமாய் இறங்குவேன். என் மீது நம்பிக்கை வைத்து ஜெபம் செய்யுங்கள். என்னுடைய சமூகத்தில் உங்களை முழுமையாக தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபம் செய்யுங்கள். உங்கள் கண்ணீர் கேட்கப்பட்டது. இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. நான் உங்களை தேடுபவன். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்யுங்கள். நான் யாரிடம் போவோம்? இந்த வருடமாவது எனக்கு வந்த பிரச்சனைகள் தீரும் என்று நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயம் இந்த வருடம் இறுதியில் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். பில்லி சூனியத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். சாபக்கேட்டில் இருந்து விடுதலை கிடைக்கும். நீங்கள் மனம் திருந்தி என்னிடம் வாருங்கள்.